Hi, hello, hello, welcome, welcome to my channel. வாங்க வாங்க, வணக்கம். யாரோ லைவில் வந்திருக்கீங்க. Kumar, hi hi, hello, welcome. Kuldeep Kumar, hello, welcome. Where are you? எங்கேருந்து பேசுகிறீங்கப்பா? Hi Kuldeep Kumar.
என்னப்பா பச்சை மிளகா அனுப்பியிருக்கீங்க, மிளகாய் அனுப்பியிருக்கீங்க, என்ன காரணம்னு ஒன்றும் புரியல. Where are you? Where are you from? எங்கேருந்து நீங்கள் பேசுகிறீங்க? Where are you Kuldeep Kumar? எங்கேருந்து பேசுகிறீங்கப்பா? தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவை இந்த சேனலுக்கு வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். குல்தீப் குமார் hi, hello. இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலில் நம்ம வள்ளல் பெருமானுடைய ஆன்மீக கருத்துக்கள் குறித்து தான் நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள், வள்ளல் பெருமான் குறித்த சந்தேகங்கள், ஆன்மீக கருத்துக்கள் குறித்து ஏதாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும், இல்லை இங்கே பதிவு செய்ய வேண்டும் என்றால் இங்கே பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அதன் மூலமாக எல்லோரும் பயனடைவார்கள். நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை, உயர்ந்த நெறிமுறைகள், ஒழுக்க நெறிகள் அடங்கிய கருத்துக்களை குறித்து இங்கே நீங்கள் பதிவிடலாம். தயவுசெய்து நல்ல கருத்துக்களை இங்கே பதிவிடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். 22 பேர் லைவ்ல இருக்கீங்க. பக்கத்தில் இருக்கிற லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சேனலை புதிதாக பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்பொழுது தனிப்பட்ட முறையில் நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பலை. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, இங்கே உங்களுடைய கருத்து என்னவோ அதை இங்கே தெரிவிங்க. அதை அடிப்படையாக வைத்து நான் பேசலாம்னு என்று இருக்கின்றேன். இப்பொழுது புதிதாக எந்த கருத்துக்களையும் நான் இப்போ சொல்லலை. நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அதை அடிப்படையாக வைத்து நான் பிற கருத்துக்களை பேசலான்னு இருக்கேன். நான் தயவு செய்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இது அடித்தா இது என்ன அர்த்தம்?
ஆ.
நீ இது அடித்தா என்ன அர்த்தம்? கீழே சில்லினா எது?
சில்லி சில்லி. சும்மா சும்மா விளையாடுவேன், தெர்ல.
மிளகா காரமாக இருக்குன்னு அனுப்புறதா? எதுக்கு அனுப்புகிறாங்க?
சும்மா தெர்ல எனக்கு.
அது என்னன்னு தெரியல எனக்கு. அதுக்கு என்ன மீனிங் தெரியல.
யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க. 4 பேர் லைவ்ல இருக்கீங்க. தயவுசெய்து மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் மெசேஜ் பண்ணதை வச்சு தான் நான் வந்து மேற்கொண்டு பேச முடியும். ஆனால் தயவுசெய்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். லைக் பண்ணவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Please send message to me. நீங்கள் கேட்கக்கூடிய வினாக்களை அடிப்படையாக வைத்து தான் நான் மேற்கொண்டு பேச முடியும். இப்போ தனிப்பட்ட முறையில் எந்த கருத்துலையும் நான் இப்போதைக்கு சொல்லலை. நீங்கள் வந்து ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்டிங்கன்னா, அதாவது ஆன்மீக கருத்து குறித்து மட்டும்தான் சொல்கிறேன், கேட்டிங்கன்னா அதுக்குரிய பதிலை நான் சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தெரிந்த நல்ல உயர்ந்த நெறிமுறைகள் அடங்கிய கருத்தில் வந்து இங்கே பதிவு செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனால் ஒன்றும் யாரும் மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க. 2 பேர் லைவ்ல இருக்கீங்க, ஆனால் யாரும் பண்ணலை. வேறு யார் லைவ்ல இருக்கீங்கன்னு தெரியல. யாரோ ஒருத்தவங்க லைவ்ல இருக்கீங்க. யார் லைவ்ல இருக்கீங்க எனக்கு தெரியப்படுத்துங்க, மெசேஜ் பண்ணுங்கள்.